Welcome to SK job channel. நான் உங்கள் சரஸ்வதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான். அதாவது 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நிறைய நிறைய அப்டேஷன்ஸ் வர இருக்குன்னு சார் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சார் அப்டேஷன்ஸ் கொடுத்துட்டும் இருக்கார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் ஐடினாலே என்னன்னு தெரியாமல் இருக்கீங்க. Profile, bank details, PAN card போடுறது, இது எல்லாமே கரெக்டாக போடுங்க. தப்பாக போட்டுறாதீங்க. தப்பாக போட்டால் திரும்ப வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால் பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள். இன்னும் 2 நாள் டைம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னொரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாருமே பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது போக இந்த மாதம் வந்து TDS வந்து கட்ட போகிறாங்க. 5% கட்ட போகிறாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம வந்து வாங்கின சேலரியிலேருந்து எத்தனை சேலரி வாங்கியிருக்கிறோமோ அத்தனை சேலரிக்கும் சேர்த்தி வச்சு இந்த மாதம் TDS கட்ட போகிறாங்க, ஓகேங்களா? 14,000 பேர் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க. அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ண தேவையில்லை. அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் வாலெட்டில் எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதுலேருந்து TDS வந்து பிடிச்சிருவாங்க. அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டிடுவாங்க, ஓகேங்களா? அப்படி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு 20% பிடிச்சிருவாங்க, சரிங்களா? தவறான டீட்டெயில்ஸு அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா கமாண்டர்ஸை தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வார எண்டுக்குள்ளே வாலெட்டை ஜீரோ பண்ணிடுவாங்க. பாஸ்வேர்டு மிஸ்ஸிங் அப்படின்னு வந்ததுன்னா உங்கள் டீம் லீடர்கிட்ட கேட்டுக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க. நம்ம வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு கண்டிப்பாக 100% இந்த மாதம் கிடைக்கும்னு சார் சொல்லியிருக்காரு. பேன் ஆதாரம் வந்து லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து எஸ்பிஓவில் நிறைய விஷயங்கள் கண்டிஷனாக ஃபாலோ பண்ண போகிறாங்க. எல்லாருமே நோட்டீஸ் போர்டை தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். நான் நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அப்டேட்டாக இருக்க முடியும். கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை போய் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி சார் சொன்ன தகவல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இப்போ சார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம கேட்கலாம், சரிங்களா?
Good evening team members. So இன்னைக்கு ஒரு மூவி பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டாகவே முடிஞ்சிடும். ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. எல்லாரும் பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியும். பட் இருந்தாலும் கொஞ்சம் மறக்காமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. ஸோ இன்னைக்கு அந்த பேட்ச் 1 டோட்டலாக ஒரு 500 மெம்பர்ஸ் எடுத்து வந்தோம் இல்லையா, ரைட்? ஸோ அதில் நேற்று வரைக்கும் யாரெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருந்தாங்களோ, அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அனுப்பியிருந்தாங்களோ அவங்க டோட்டலாக ஒரு 200 சம்திங் மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. அதில் அப்ளியேட்டட் அக்கௌண்ட்டுக்கு வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கரெக்டாக யாரெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு நேற்றே பேமெண்ட் போயிடுச்சு.
பண்ணாதவங்களதெல்லாம் இன்னைக்கு உட்காந்து லிஸ்ட் எடுத்து இன்னைக்கு பேமெண்ட் போட்டாங்க. ஓகே, ஸோ அந்த 226 பேர்னு நினைக்கிறேன் கரெக்டாக. ஓகே, ஸோ 226 மெம்பர்ஸ் டோட்டலாக சைன் பண்ணி அனுப்புனவங்க நேற்று வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு 40 பேர் அனுப்பியிருக்காங்க. இன்னும் பேட்ச் ஒன்னே கம்ப்ளீட் ஆகலை. ஸோ கொஞ்சம் குயிக்காக நீங்களும் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு ஒரு பேட்சாக கிளியர் பண்ணாதான் நமக்கும் ப்ராப்பராக TDS submit பண்ணுறதுக்கு எங்கேயாச்சும் ரிப்போர்ட் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் இப்போ ரிப்போர்ட் கொடுத்தாகணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு யாருக்கு ரீஃபண்ட் கொடுத்தோம், எவ்வளோ கொடுத்தோம், என்னென்ன டேட்டுக்கு கொடுத்தோம், அது அதுக்கு தனித்தனியாக. ஸோ இதை உட்காந்துட்டு எல்லா பேட்சும் நாங்கள் அனுப்பி முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்க பேட்சில் அனுப்பிட்டு இருப்பாங்க. உட்காந்து கரெக்டாக எடுத்து எடுத்து போட்டு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணி அது நிறைய கன்ஃபியூஷன்ஸை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு பேட்சாக கிளியர் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக சைன் பண்ணி அனுப்பிடுங்க. நாளைக்கு அடுத்த பேட்சுக்கு உண்டான மெயில்ஸ் ரிசீவ் ஆகும் உங்களுக்கு. நாளை இல்லை நாளை மறுநாள் சென்ட் ஆகும். அடுத்த செகண்ட் பேட்சுக்கு உண்டான மெயில், அக்ரிமெண்ட் மெயில் ரிசீவ் ஆகும். அதில் எல்லாருமே பிரிண்ட் அவுட் எடுத்து யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆகுதோ அவங்கெல்லாம் சைன் பண்ணி அனுப்பிடுங்க. ரைட், ஸோ அதுவும் இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்றோம் உங்களுக்கு. ஓகே, கிளியராக இருக்கும், கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை. ரைட், வேறு இது இன்னைக்கு ஒரு பேட்ச் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அது எல்லாமே பேட்ச் ஒன்னே, இப்போ பேட்ச் ஒன்னே ஒரு 2 3 4 டைம்ஸ் போடுற மாதிரி வரும் போல், லேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் குயிக்காக பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா 24ஆம் தேதி அனுப்புனது, இன்னைக்கு 2 பிரிண்ட் அவுட் எடுத்து ஜஸ்ட் ஃபில் பண்ணி சைன் பண்ணி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப போகிறீங்க, அவ்வளோதான். பிரிண்ட் அவுட் எடுக்கிறது மட்டும்தான் வேலை. கண்டிப்பாக எல்லாருமே 6000 ரூபாய்க்கு மேலே தான் இன்கம் எடுப்பீங்க. 6000 ரூபாய் வருமானம் வருது, அதுக்கு ஒரே ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். வருமானம் கிடையாது, நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் ஒர்க் பண்ண அமௌண்ட் ரெண்டு சேர்ந்து தான் வருது. இருந்தாலும் இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு 6000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே. அதுதானே நீங்கள் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சார் இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், அதை கொடுங்க சார், ஏன் சார் லேட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வருது. அப்போ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி அனுப்பலாமே, அதுக்கு ஏன் 1 வீக் ஆக்குறீங்க? கொஞ்சம் குயிக்காக பாருங்க. இது ஒரு அப்டேஷன். ரெண்டாவது விஷயம், நிறைய நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தா அதை தெளிவாக கேட்காததுனால வர கன்ஃபியூஷன்ஸ், நிறைய கன்ஃபியூஷன் ஆகுது. ரைட், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ, நேற்று ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க மட்டும் கமாண்டர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்க ப்ரைவேட் மெசேஜஸ்லன்னு சொல்லியிருந்தோம். அவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணணும், சரியா? ரைட். ஆனால் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, நாளைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. ஏன்னா இன்னைக்கு நான் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக அப்டேட்டடாக என்ன எது என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கல. ஸோ நாளைக்கு பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் விஷயம், எஸ்பிஓலேருந்து கால் பண்ணிலாம் எதுவும் ஓடிபி சொல்லுங்க, பாஸ்வேர்ட் சொல்லுங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க போறாங்க? உங்ககிட்ட ஏன் கேட்க போறாங்க? அது மாதிரிலாம் கால்ஸ்லாம் வராது எதுவும். அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அப்படி ஏதாவது வரும்னா அதை நான் இங்கே சொல்லுவேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாதானே இந்த பிரச்சனை இல்லாத இருக்கும். நம்ம தான் நோட்டீஸ் போர்டே ஃபாலோ பண்றது இல்லையே. நோட்டீஸ் போர்டில் என்ன கூறியுள்ளார் சுருக்கமாக கூறவும் அப்படின்னு குரூப்ல பேசுவீங்க இல்லையா? அதுக்கு தான் நமக்கு டைம் இருக்கு. ரைட். ஸோ அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட், இந்த குரூப்ல உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குரூப்ல அன்வான்ட் ஸ்பீச்சு, தேவையில்லாத விஷயங்களை குரூப்ல ஷேர் பண்றது, குரூப்ல இருக்கிறவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றது, தேவையில்லாத வார்த்தைகள்ல பேசுறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. 100% லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும். என் ஃபோன் நம்பர் தான் டெலகிராம்ல எடுத்துட்டு போட்டுட்டேன், என்னால கண்டுபிடிக்க முடியாது, அதெல்லாம் அந்த காலத்து கதை. ரைட், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஈஸியா, ரொம்ப ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். உங்க யூசர் டெலிகிராம் யூசர் ஐடி இருந்தா போதும். உட்காந்து நெட்ல தேடுங்க, டெலிகிராம் யூசர் ஐடியை வச்சு எப்படி ஒருத்தரை ஃபைண்ட் அவுட் கண்டுபிடிக்கிறதுன்னு 1008 ஐடியா இருக்கு. உங்களை கண்டுபிடிக்கவே முடியாதுன்ற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு எதுவும் பண்ணாதீங்க. அதை விட இம்பார்ட்டன்ட், உங்க ஒவ்வொரு மொபைலுக்கு ஒரு ஐபி அட்ரஸ்ன்னு இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கண்டுபிடிக்கவே முடியாது. நம்மாட்டு டெலிகிராமில் போயிட்டு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ணா அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க குரூப்ல? அதே குரூப்ல தானே இருக்கீங்க நீங்க. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட தவறான முறையில பேசுறாங்க, ஏதோ பண்றாங்கன்னா அப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன, எல்லாம் எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்னு சொன்னா போதுமா? எஸ்பிஓ குரூப்ல இருக்கோம், ஸோ எஸ்பிஓல இருக்கோம், இங்க எல்லாரும் ஒன்னா பேசிக்கிறது, குட் மார்னிங் சொல்றது, குட் ஈவினிங் சொல்றது, குட் நைட் சொல்றது, சாப்பிட்டேன்னு பேசுறது, இதுக்கு மட்டும் தான் குரூப்பா? அங்க ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஓடி போய் நிக்கணும். முதல்ல அந்த பழக்கத்தை கத்துக்குங்க, எஸ்பிஓல கத்துக்குங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். கம்மிங் எஸ்பிஓல அந்த பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி இருக்கு. நான் தான் சொல்றேனே, பிரைவேட் லிமிடெட் எஸ்பிஓல பக்காவா இருக்கும். அது கம்பெனினா எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கும். எஸ்பிஓக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் கூட எஸ்பிஓட அபிஷியல் குரூப்ஸ்ல இருக்க முடியாது. எஸ்பிஓ அபிஷியல் குரூப்ஸ் இல்ல, எஸ்பிஓக்குன்னு மொத்தமாவே இத்தனை குரூப் தான். ஒரு யூசருக்கு மொத்தமே இத்தனை குரூப்ல மட்டும்தான் அவர் இருப்பாரு. உட்காந்துட்டு இப்ப இருக்கீங்க பாத்தீங்களா, ஆளாளுக்கு 4 குரூப்ல, 5 குரூப்ல, 10 குரூப்லன்னா அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. ஃபுல்லா ஃபில்டர் பண்ணி அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி இதுதான் குரூப், இதுல மட்டும்தான் இருக்கணும், வேற எங்கேயும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரூப்ல அவங்க மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. அங்க இருக்கிறவங்களோட மொத்த ஜாதகமும் எங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற மாதிரி யாரு வேணாலும் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு செக்யூரா தான் கொண்டு வரும். வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் யாராச்சும் தேவையில்லாத வேலைகள் பண்ணாங்கன்னா பார்த்து நீங்களே பண்ணுங்க. ஒரு சில டைம் கோபம் வரும், பேசணும்னு தோணும், என்ன பண்றது? போஸ்டிங் பொசிஷன் இந்த இடத்துல எப்படி பேசணுமோ நாகரீகமாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால தேவையில்லாத இந்த லேடிஸ் கிட்ட தேவையில்லாத வேலை பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மற்ற அந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கம்ப்ளைண்ட் எஸ்பிஓ கிட்ட வர வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பேசலாமே அவங்க கிட்ட. ஒருத்தர் ஒரு மெசேஜ் தேவையில்லாத ஒரு குரூப்ல ஒரு லேடிஸை பார்த்தோ இல்லை வேற யாரையோ பார்த்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாங்க, தேவையில்லாத விஷயங்களை ஷேர் பண்றாங்கன்னா அந்த குரூப்ல கம்பல்சரி எந்த குரூப்பா இருந்தாலும் 50 பேருக்கு மேல இருப்பீங்க. 10 பேர் உட்காந்து பிரைவேட் மெசேஜ்ல அந்த பர்சனுக்கு கேள்வி கேட்டு பாருங்க, மறுபடியும் அந்த குரூப்ல பேசணும்னு தோணுமா? ஏன் இதெல்லாம் உங்களுக்கு வரமாட்டேங்குது? ஏன்னா குரூப்ல ஏன்னா பேசினாங்க நம்ம ஐயோ வெளியில தான் எங்கேயாச்சும் எதனா ஒரு பிரச்சனைன்னா நம்ம போய் கேட்க மாட்டோம். குரூப் தானே, எஸ்பிஓ குரூப் தானே, நம்ம குரூப் தானே, நம்ம தானே கிரியேட் பண்ணி நமக்காக வச்சிருக்கோம். ஒரு பிரச்சனைனா நமக்கு வாயை திறந்து கேட்கலாமே, கேட்க கத்துக்குங்க, தப்பு இல்லை. எஸ்பிஓவே கேள்வி கேளுங்கன்னு கதை நாங்களே சொல்லிக் கொடுக்குறோம். கேள்வி கேளுங்க, யாரா இருந்தாலும் கேள்வி கேளுங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். உங்க குரூப்ல ஒருத்தருக்கு பிரச்சனைனாலே உங்களால வாயை திறந்து கேட்க முடியலன்னா எப்படி ஆகுறது? Thank you, நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே, சார் சொன்ன ஆடியோ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய அப்டேஷன்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you, bye.